ஏ உங்கள் தானே இருக்கீங்க? இது தனியாக போயிட்டீங்களா? ஆ இந்த கற்றுக்கிட்டே அம்மா யாத்தே எப்போன்றீங்க? ஐயா நீ ஊரவே கூப்பிட போகிறாங்க, கம்மாயே அலற போகுது போ. இந்த கற்று கற்று போடா வரி பெருமானே. ஏ யாத்தே ஏ யாத்தே வாடா வாடா வந்தாச்சுடா, அவ்வளோதானே கம்மாய் வந்தாச்சுடா. இன்னும் ஒன்றும் பயம் இல்லைடா. ஊருக்குள்ளே தான் வந்தாலும் பயப்படுறாங்க, எங்கிட்டோ கொண்டு போகிறாங்க. அவன் தான் ஊரை கூப்பிட்றா கருவச்சி மகன் அங்கே பாரு. ஹலோ நண்பா, உங்களை நான் கிட்டத்தட்ட 2 நாள் கழித்து சந்திக்கிறேன்னு நினைக்கிறேன். நம்ம திரிசாமையில் வித்த பின்னாடி அன்னைக்கு சரியாக வீடியோ பேர பாதியில் நின்று போச்சு. அந்த தடங்களுக்காக மன்னிக்கவும், அது ஒரு வேலையாக போச்சு. 2 நாள் கழிச்சு தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அதான் பார்த்தேன் வெயில் அடிக்குது, கொஞ்சம் மேகம் மூடி மூடி தான் அடிக்குது. சரி சின்ன குட்டிகளை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மேய்ச்சல் கொடுவோம், அப்போ தான் கையால் வரப்போ வரும். இந்த கட்டத்தில் தான் சேர்த்து விட்டா தான் நல்லது. மழைகளை பெய்கிற டயத்திலும் பார்ப்போம். அப்பப்போ நல்லா போட்டு ரெஸ்ட் எடுக்க வைப்போம், கொஞ்சம் ட்ரைனிங் கொடுப்போம். அதனால தான் உங்களுக்கு பற்றி வந்தேன். வரிக்குதிரை மகன், கருவாச்சி மகன் 2 பேர்த்தையும். நான் கரடி மகளை தான் கூட்டுக்கு வரல, அது வந்து அது ரெடியாக தான் இருக்குது. இப்போ சரி அதை இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கணுன்னு கொஞ்சமாக சேர்த்து ட்ரைனிங் கொடுப்போம். சரி நண்பா, ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். நான் வர அவர் கருவாச்சி மகன் இப்போ தாங்க வாயாடி இவன் பயப்புல ஓடமுல தண்ணியை குடிச்சுவிட்டு அப்படியே கருவாச்சி மாதிரியே இருக்கேன். ஆ சரி சரி வாங்க, இப்படி தான் இருக்கும் பழகிறேன், அதுவே பழகிற, சும்மா ட்ரைனிங் எடுங்க. பாருங்க கரடி கரடி அது மகளை ஏன் கூட்டுக்கோன்னு தான் காரணம். முதல்ல அப்படி ஓடி போவா பிள்ளைய விட்டுட்டு, அப்புறம் அதே பிள்ளை கேட்டால் ஓடுற பழக்கம் வந்துடும். ஒய் நண்டு இப்படி தான் ஓடி இந்த நண்டு பிள்ளைகளாம் பழக்கம் வந்துருச்சு. ஓட ஆரம்பிச்சாங்க கத்த போகுது. ஏத்த ஒரு காலத்தை நரி கத்துன மாதிரி ஏத்த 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 என்ன கத்த போகிற எங்கடா நம்ம வரிக்கிற மாதிரி இந்தா இருக்கு. வாடா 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 அங்கே இங்கே வாடா வாடா வாடா, ஒன்றும் இல்லைடா, எங்கே போக மாட்டேங்கிறா. வரிக்குற மாதிரி வெள்ளிக்கண்ணு வச்சவனே, அவங்க அம்மா மாதிரியே வெள்ளிக்கண்ணு வச்சுக்கேன் வாடா. போன தடவை நம்ம கருவச்சி மக முத்தழகு அது போக ஒரு கடா குட்டி வந்துச்சு தெரியுமா? அதாவது நல்லா எப்படி மழை காலத்துக்கு வந்துட்டாங்க. இது கொஞ்சம் பரவாயில்ல, வெயில் காலம். என்ன கேட்டால் இந்த ஆவணி டயத்தில் வெயில் அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். வெயில் அடிக்காது, கொஞ்சம் அப்பப்போ லைட்டாக கிளைமேட் மாறிக்கும். மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறது. ஆனால் அந்த வட்டம் இல்லை. இவன் அந்த அளவுக்குலாம் இழைக்க மாட்டேன், கருப்பு தோல் தான் இருந்தாலும் இழைக்க மாட்டேன். இவன் ஒத்த குட்டிலாம் அழகாக பாலை கொடுத்து அப்பப்போ சமாளிச்சுக்கிடுவா. அப்பப்போ நல்லா போட்டால் போதும். நம்ம வரைக்கும் ஒரு மகன் இவன் கொஞ்சம் வெடி பார்த்தா இருக்கான். இது ரெண்டும் இப்போ இழந்தாரு பிள்ளை ஆச்சுல, ரெண்டு மாப்பிள்ளையும். எங்கே அந்த மாப்பிள்ளைய காணா, நம்ம தெனாவட்டு பேரன் அதெல்லாம் இப்போ கண்டுக்கிறது இல்லை. தனியாக ரெண்டு மேய்ஞ்சு பழகிருச்சு பயவில்லை, ஆளவே காணோம். நம்ம ரோசியாலாம் ஒரு காலத்தில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி மொத்தம் நடக்க மாட்டாப்புல இருந்தா, எப்படி இருந்தா கரையை தாண்ட மாட்டா பயம் இல்லை. இன்னைக்கு பயம் உள்ள பெரிய ஆளாகி காலெல்லாம் நல்லா நடந்து வர ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிருக்கு. வந்துட்டீங்களா கருவச்சி? எங்கே இருக்க உன் மக? அத்தே வாயாடி, பெரிய வாயாடி அத்தே பெரிய வாடா வாடா கருவாச்சி மானு அம்மா அத்தே. இவன் தான் கொஞ்சம் சொன்னாக்கிறாங்க. அவளுக்கு இருக்க வெடிப்பு இவனுக்கு இல்லைங்க பயவில். என்ன காரணம், அது பேர் நல்லா ஏறதுன்னு தண்ணி குடிக்கனால நடக்க முடியல. ஆனால் சர்வீஸ் ஆயிரும், ஒரு வாரம் ட்ரைனிங் கொடுத்தா வந்துடும். நம்ம கெடா வித்தோம்ல அந்த நாள் அன்னைக்கு டேட்டில் சாயந்தரம் நல்லா மேகம் கட்டி இறங்கிருந்துச்சு. நல்லா மழை பெய்யுற ஸ்டேஜில் இருந்துச்சு. அன்னைக்கு மறுபடியும் சாரலோட போயிடுச்சு. நேற்று கொஞ்சம் நல்லா மழை இருந்துச்சு, நேற்றும் அப்படி தான் சாரலோட போகுது. நல்லா வெயில் அடிக்குது, காற்றடிக்கல. அப்புறம் 2-3 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா காற்றடிச்சு நல்லா கலைக்குதுங்க. மழை வர மாதிரி தெரியுது, பார்ப்போம். பிரிசா இங்கே மகன் நல்லா அவங்க கூடயே திருறானா எங்கள் வாரு கத்துற அப்படின்னா சரி சரி சரி, இங்கே தான் இருக்கு, இங்கே போகல. ஆ உன் அம்மா கூட நின்றுக்க, இங்கிட்டு ஓடி போயிடாத. அத்தை நீ கத்தி உங்கள் அம்மாயே அலற விட போகிறோம். நீ என்ன எதுக்கு இப்படி கத்துற? வெயில் அடிக்குதா? இந்த அவ்வளோதான், வயக்காடு போக போகிறோம். சரி சரி சரி. தக தகத்து வரி குதிரை நம்ம சித்தப்பா வளர்த்த மாதிரி இவனையும் வளர்த்து கொண்டு வந்துரு. சித்தப்பா நல்லா வளர்த்தாங்க தலையத்தில், பாராட்டல வரி குதிரை. அதுக்கப்புறம் குதிரை பண்ணி நல்லா தான் வளர்த்து கொண்டு வந்தான். அப்போ டயத்தில் மேட்சை குறைஞ்சிருச்சு. இவன் டயத்தில் வரும்போது டேய் நீங்கள் வர டயத்தில் மேட்சில் எப்படின்னு தெரில, பார்ப்போம் ஒரு வாரம் கழிச்சு இது மாற்றங்கள் வருதாண்டு. அவங்க 3 பேரை விற்றதுலேருந்து என்னடா ஆடு கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்க மாதிரியே தெரியுது. நான் அப்பா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன்னா நேற்று அப்படித்தான் இருந்துச்சு. என்னடா ஆடு கம்மியாக இருக்குன்னு அப்படி யோசித்து பார்த்தேன். சரி அவங்க 3 பேர் கணக்கில் நல்லா தெரியுது. அந்த ஏதாவது ஒரு ஆடு குறைஞ்சிச்சுடா கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கும்ல, ஏதோ குறையா இருக்குண்டு. அந்த மாதிரி அவங்க 3 பேர் பார்த்தோன்னே ஆடு குறைஞ்ச மாதிரியே தெரியுது. பாரு எலி நீமா கரடியே நீ ஓடுற ஓட்ட 2 பேரும் பிள்ளைய கூட்டு வரான் போயிட்டேன். அவன் கூட்டு உட்காந்தா தான் நீ ஓடி இருக்க மாட்டேன். நீ இரு, உனக்கு ஒரு ஆளை கூட்டு வரேன். நல்லா சேட்டை பண்ணுறான். வாங்க மாப்பிள்ள. என்ன ஏன் ஆத்தே வாங்க ஓடியாடுறான், என் கையில் இது இல்லை. உன்னை பார்த்தா அவன் வந்துட்டான். என்னடா பண்ண மரமாகனே ரொம்ப பிஸியாக மேய்றீங்க போல, நல்லா மேய்ங்க. அங்கே பெரிய மாப்பிள்ள என்ன பண்ணிக்கிறீங்க நீங்கள்? கண்ணு மைய ஆ தனியாக பிரியாதீங்க, கூட்டத்தை விட்டு கண்ணு மைய. நீ வர வரதை நீ செய்கிறது சரியில்லை, நீ தனியாக போகிற என்ன? ஏன் இதுக்கு முள்ளுக்குள்ளே போகிற ரிஸ்க் எடுக்கு. வயசான காலத்தில் இப்படிலாம் முள்ளுக்குள்ளே போகலாமா? ஆ அதெல்லாம் தேவையா? எப்படி வெயில் அடிச்சுங்க பார்த்தீங்களா, அப்படியே வெயில் குறைஞ்சி பார்த்தீங்களா, பார்த்தீங்களா கொஞ்சம் மயக்கம் பொத்திருச்சு. ஊம வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி அடித்தா குட்டிகள் நல்லா இளைக்காது. என்ன கொஞ்சம் தண்ணி தாகம் எடுக்கும், அதுக்கு தான் அங்கிட்டு ஓடுவாங்க. அக்னி இங்கே உன் மம்மியை காணா நெத்தி போட்ட, நீ தனியாக பிரிஞ்சிட்டியா? இந்த கீரி வருது கீரி. ஏ அம்மணி வரிசையாக வரீங்க, இங்கெல்லாம் ஒரு குரூப்பாடா. ஏ அம்மணி, ஏ அம்மணி என்ன எங்கே மைக் செட் மாயக்கா வேணாம் உங்கள் மம்மி? அதே ஏத்தே ஏத்தே ஏமா ஓடிடுற ஏத்தே எக்கெல்லாம் போடுற என்ன? ஏத்தே நெத்து வேணுமா அம்மணி? ஏத்தா பரவாயில்ல, நீ கூட வெளி போயிட்டு ஏத்தே. எதுக்கு திருப்பி கம்மா பக்கம் வந்தாங்கன்னு தெரில. அதுக்கு நல்லா வயக்காட்டில் போய் நேரம் மேய்ஞ்சிட்டு சாயந்தரம் போல் ஓடியாந்தாலும் ஓடியாந்துடலாம். இப்போ வந்தாலும் மேய மாட்டாங்க, வெயிலுக்கு அதுக்கு அனலாக இருக்குது. தீயெரிஞ்ச ஏரியா பக்கம் இதெல்லாம் அப்படியே வெப்பமாக வரும். நேற்று நம்ம ஸ்கைப்பால் மேய்ச்சல் கூட்டுக்கு வந்திருந்தேன். எப்படி இருந்தேன்னு கேட்டிங்கன்னா நீங்களாம் அவளை பார்த்துருந்தீங்கன்னா வெறுத்துருப்பீங்க. அந்த அளவுக்கு மோசமாக இருந்தாங்க. நாய் கடிச்சதுலேருந்து அவள் ஆடு குட்டி யாரோ ஓட்டி போடலேருந்து ரொம்ப மெலிஞ்சிட்டான். ரொம்ப மெலிஞ்சாலும் கூட பரவாயில்ல, அவளால் நடக்க முடியல வேகமாக. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம குரூப்பில் இருக்க ஆடுகளே அவளை முட்டுது. ஊமிச்சு பலியா பாயுது அவளை, பலூன் முட்டுது, தென்னாவட்டில் முட்டுறா, கிட்ட வராத போயிருன்னு முட்டுறா. எதிர்த்து முட்ட முடியல அவளால். எப்படி இருந்துச்சு ஒரு காலத்தில், அப்படியே ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு. கடைசியில் வரும் இருந்தாலும் சேர்த்து சேர்த்து ஒரு நாள் பத்தி பாப்பா எப்படி நடக்குதுன்னு பார்த்தேன். நடக்குது, மேயுது. பயவுலகி இன்னும் அந்த அளவுக்கு கொஞ்சம் இது வரல. தூரத்தில் எங்கேயா நாய் குலைச்சா அப்படி பேசாமல் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த பயம் வந்துருச்சு அவளுக்கு. அது கொஞ்சம் கொஞ்சம் மாற சரியாக தாங்க இருக்கும். அதனால் ஒரு நேற்று ஒரு நாள் கூட்டு பார்த்தேன். சரி இன்றைக்கி வீட்டில் விட்டு வந்துட்டேன், வேணாம் இருக்கட்டும் இன்னும் கொஞ்சம். ஆனால் புண்ணு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஆயிருக்கு, இன்னும் கொஞ்சம் புண்ணு இருக்குது. அது பாட்டுக்கு சாரை கீழே விழுந்தாலும் திருப்பி மண்ணை தண்ணி பட்டுச்சுன்னா திருப்பி வீக்கம் வந்துருக்காதான் நிப்பாட்டிட்டேன். அதான் நம்ம ஊமிச்சி ஒரு காலத்தில் முட்டு வாங்கியிருப்பா ஸ்கைப்பால்கிட்ட. அது பழி வாங்குறதுக்காக எப்படி முட்டுறா தெரியுமா? ஊமிச்சை ஸ்கைப்பாலை முட்டி நீ பெரிய ஆளாகிறேன், பெரிய ஆளாயிட்டுண்டு எப்படி முட்டுறா தெரியுமா? ஊமிச்சி ரசிகர் மன்றம் ஏய் முச்சை, ஏய் நடிக்காத. வாடா சம்மர பாண்டி, கிளம்ப, தண்ணி குடிக்க போகமாடா. ஓடியே பா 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 வாங்க. இருக்க இருக்க டைம் ஆகிட்டே இருக்குது. இவங்க இவனும் வயக்காடு பக்கம் வர மாதிரி தெரிலங்க. என்னன்னு தெரில, ஒரே இதாக கம்மா பக்கம் திருப்பி கிழக்க தான் திரும்புகிறாங்க. வயக்காடு பக்கம் போயிட்டு வரலான்னு பார்க்குற வரமாட்டாங்களே. அம்மா இப்படி தின்றா வச்சில, அப்படி தின்று பழகணும்டா. இப்படி முள்ளோட முழுகிற அவர் கடுக்குண்டு முள்ளு கிள்ளு பூச்சி சிக்கிக்கிறான். அப்படி அவார்டுக்கு எப்படி கடிக்கிற கரடியே? என்ன உனக்கு வேணுமா? என்ன கரடியே, அவள் சும்மா ஒரு இலையை எக்கு போட்டு கடிச்சா இங்கே என்ன இருக்க போகுது கரடி? இந்த வாங்க தண்ணி குடிக்க போவோம். எங்கள் கூட ரெண்டா பொழுது போய்க்கிருக்கல. இங்கே ஒருத்தன் மரத்தை பையன் பார்த்துக்கிருக்கேன். சம்மர பாண்டியே பாத்துரா பாத்துரா, மரம் சாஞ்சிராப்டா, முட்டு கொடுத்தனால நின்றா. விழுந்துறாரா விழுந்துறாரா, எப்படா வரும் முள்ளுக்குள்ளே தே கையால் கிளிக்கிளியாடா. ட்ரைனிங் எடுத்துட்டாங்க இவன் நல்லா. இங்கே ஒன்றா நிற்கிது பலூனு, பால்வாடி பலூனு. இதெல்லாம் நேற்று மலையில் முளைச்ச காளான்டா. எப்படி முட்டுற அவங்க அம்மா ஸ்கைப்பால் நேற்று முட்டுற நீ அவன் கரை கிட்ட வராதன்ற. நம்ம பலூன்லாம் கிடந்த கடைக்கு பையில் அவளை தூக்கி தூக்கி விட்டு பால் கொடுப்பா. பைப்பில் ஸ்கைப்பால் அப்படி மூக்குலேயே வச்சு வச்சு தூக்குவா. அப்படி தூக்கி பால் கொடுத்த. இன்னைக்கு என்னடாண்டா இப்போ போய் அவளை முட்டி கிட்ட வராதன்றா. அது இந்த இலச்சா எறும்பு என்னன்னு கேட்கணும். அந்த மாதிரி எப்படி முட்டுறா. வயசான அப்படித்தாங்க மனுஷன் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி ஆடு இப்படி தான் செய்யுது. கழிச்சு கட்டுது. அதோட அம்மா அப்பா ஒதுக்குது, கிட்ட வராதான்றது. அப்படி முட்டுறா. என்ன தண்ணி குடி கிட்ட போகிற டயத்தில் திரும்பிடுறீங்க கரெக்டாக. போகிறாங்க திரும்ப மாட்டாங்க. என்னங்கடாச்சே, என்னங்கடா தண்ணி தாக எடுக்கலையா? இல்லை எதுவும் பேய கேய பார்த்துட்டீங்களா? பாரு அம்மையை பாரு, ஓட்டத்தை பாரு. ஆத்தே அழுனே, தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரில. தண்ணி குடிக்கிறது நல்லா குடிச்சுங்கப்பா. வெயிலுக்கு அடித்து நல்லா தண்ணி கிடக்கு. முடியா முடியா மாடு வரம் கூட தண்ணியாக குடிச்சிக்கிற வேண்டியதான். நல்ல வேலை எங்கிட்ட வெயில் அடிக்கும்போது தண்ணிக்கு விட்டேங்க. தண்ணி குடிச்சனால லைட்டாக வயிறு எல்லாத்துக்கும் புடச்சிருக்கு. தண்ணியாக குடிச்சு ஓத்து போக வேண்டியதான். அங்கிட்டு வந்து அவர் தண்ணிக்கு விட்டு இப்போ தான் நின்றுருக்காரு. நல்லா கிளைமேட்டு மாறி போச்சு கொஞ்சம் கொஞ்சம். கருப்பு சவுண்டு பலமாக இருக்குது. அப்போ வந்து கருப்பு சாமி கத்திக்கிருக்கான். அங்கே ஒரு ஆடு வந்து ஆடு வரட்டுது போல். என்ன பெண் கோயின் எப்படி இருக்கா? அவர் நிறைய நினச்சிக்கிட்டு மறந்துட்டேன் அம்மாவை. ரொம்ப பிஸியாக மேய்றீங்களா? என்னடா ஆடு வெட்ட விட்டால் ஓடி போயிருவேன். நடுவில் தண்ணி இருக்கனால நின்ட்டான். இல்லாட்டினா அப்படியே ரெட்டை காலை பாய்ச்சல பறந்து போயிருப்பேன். அவன் என்னமோ மேயிறு இன்ட்ரெஸ்ட்டாக மேய்றியான். பெரிய நம்ம இடு புல்லுக்குள்ளே இருக்க மேயிற மாதிரி அவர் நிமுறாமல் மேய்கிறாங்க. இன்ன மாதிரி அங்கே மேய மாட்டேங்கிறீங்க. வாங்க எங்கே ரெண்டா பொழுது போகாது, ஒரு ரவுண்டு சுற்றி போயிட்டு வருவோம். Come on guys come on. யார் தலைமை அமைச்சர்? டைனோசர் இல்லாதனால தலைமை அமைச்சர் டைனோசர் ஸ்கைப்பால் இல்லை. யார் தலைமை அமைச்சர்னு எனக்கும் தெரியா தெரில. எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ இருப்பான் தெரியுமா? ஓடுறதுல தான். இப்போ இங்கே இந்த கரடி, வேர் is கரடி? கரடி இப்போ நீ எல்லாம் போ, கரடி பின்னாடி போனால் பழத்தை தள்ளி விட்ருவா. எந்த மொட்டை காலத்தில் தள்ளி விட்ருவான்னு தெரில. வேறு யார் முன்னாடி போகிறது? இந்த புள்ளிமான் கொஞ்சம் நல்லா ஓடுறாங்க. எங்கே மொசக்குட்டியை காணும்? அவள் இப்போ வர்றதில்லை நினைக்கிறேன். எங்கே இருக்குது கருவாச்சின் பிள்ளைய? ஆ ஒரு உள்ளே ஓடுதா? பார்த்து போ பார்த்து போ. ஹா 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 எனத்தரா கண்டைக்க ஏதாவது ஒரு குருவி பறந்தா போதுமே உசுரை கொடுத்து ஓடியாந்துறாங்க. யாத்தே எப்பே இம்மா எல்லாம் ஓடுறாங்கம்மா. எதுக்கு ஓடுறாங்க தெரியல. யாத்தே அம்மா பயப்படா. ஏ விட்டு கருவச்சை இன்னைக்கு உன்னை கொண்டுருவாங்க பாரு. ஹா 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 ஹா. ஒன்றும் இல்லை, கொக்கு தான்டா, ஒன்றும் இல்லை. கொக்கு சண்டை போடுது, அதுக்கு பயந்துட்டே தான். நாரையா எவ்வளோ பெருசாக போகுது இது. இருக்க சவுண்டு போட்டு எல்லாரும் ஓடியான்ட்டாங்க. இந்த சவுண்டை பார்த்தால ஆள் பார்க்க பல்காக இருக்குது, பெரிய சவுண்டு போடுது. வாங்க, ஒன்றும் இல்லை, எங்கேயும் வா. இப்படி ஓடி போயிட்டேன், நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு தான் இங்கே விட்டாங்க. இங்கே பாரு, ஏத்தே அம்மணி, ஏத்த ஏத்த வருது அம்மணி, தூக்கிட்டு போகுது ஓடுற. என்னத்தரா கண்டீங்க இப்படி ஓடுறீங்க? ஏ யாத்தே ஹா ஹா. சென்ன குட்டிலாம் ஓட விட்றாங்கப்பா. அதில் எது வேப்ப மரம் இருக்கா? மரங்கிற வெட்டி போட்டிருக்காங்களா? அப்படி சொல்லு, அதான் போகிறாங்க. என்னடான்னு பார்க்குறேன். முடிய முடிய வாங்கடா வாங்கடா. அதானப்பா என்னடா உசுரை கொடுத்து ஓடுறாங்கன்னு பார்க்குறேன். மொப்ப முடிச்ச கண்டுபிடிச்சாங்கப்பா. ஹா ஹா ஹா. இருக்குன்னு நினைக்கிறேதோ இருந்தா அடிச்சு வேப்பங்குள்ள கிடக்குங்க. முடிய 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 முடிய. இங்கே வருகிற ஏற்ற விட்டுட்டு போயிட்டாளா? அதான் இருக்கா பின்னாடி வரலா. தப்புடா இதோ ஏத்த அப்படி அப்படி அப்படி. ஆ வாடா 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 வாடா. கிடக்கு வாழ வேப்பங்குள்ள. ஏதோ ஒன்று ரெண்டு வேப்பங்குள்ள எட்டுற அளவு கிடக்குங்க. தின்ற அளவுக்கு தின்னு வாங்கி பசங்க தின்னுட்டு போகிறாங்க. ரெண்டை தின்னுங்கடா தின்னுடா, எக்கு போட்டு தின்ற அளவுக்கு தின்னுக்குடா. கிடக்கு. என்னடா அம்மா வேணாமா? சரி சரி, வா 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 வா. இப்போ அம்மா பிஸியில் இருப்பா. ஏய் கரடி பார்த்துன்னு தொண்டைக்குள்ள பட்டுக்குச்சா? சந்தோஷம், தொண்டைக்குள்ள பட்டுக்குச்சு. நீ வந்தோடனே நீ அறக்க பறக்க வர. எனக்கு ஃபோன் வச்சிருவோம். வெளியே கக்கிருச்சு, ஒரு வழியை பிடிச்சி இழுத்துட்டே. தொண்டைக்குள்ளே வேமா திங்கிறேன். இந்த வேப்பங்குள்ள அப்படியே உன் நாவல ஒட்டிக்கிறோம். பயப்புள்ள அறக்க பறக்க தின்றது வெள்ளாடு. இந்த மேயில என்னடா இன்னும் பார்க்கலையா? மாதிரி அவங்க அம்மா இருப்பாடா. மாதிரி நீ கத்திய தொண்டை தின்ட்டா இருக்க வரு. உங்கள் அக்காவா அக்காவா தங்கச்சி அந்த இருக்க வர்ற உள்ளே இருக்க வர்ற. ஆ பார்த்துக்க. அங்கே ஒன்றும் கிடையாது, இங்கிட்டு வந்து தின்னுங்க. 2 3 இந்த இலை தான் வேப்பங்குள்ள தான் கிடக்குங்க. குழந்தை எக்கு போட்டு தின்ற அளவு தின்னுங்கடா. சம்மாரா பாண்டே, நீங்களாம் எக்கு போகிற பஸ்ஸில் தின்னுங்கடா. ஏய் பெண் குயின், அங்கிட்டு உள்ளே போய் தின்னு. எம்புட்டு கொலா கொம்பு கிடக்க, இங்கே வந்து இலையை பறிக்கிறீங்க. நல்லா பச்சை இலையாக கிடக்கு. மோனிகா நீ பார்த்து உள்ளே பொழுது தானே சீக்கிரம் தின்னுங்கடா. இந்த மாதிரிலாம் கிடைக்காதடா பிரியாணி. இன்றைக்கி நல்லா வேப்பலை பிரியாணி. இன்றைக்கி என்னடா செய்ய போகிறோம், எங்கிட்ட மேட்சை போகிறோம், குட்டிகளை வேறு கூட்டு போகிறேன்னு நினச்சேன். எங்கிட்டோ இன்றைக்கி இந்த மேட்ச்சில் அது கிடச்சிச்சு. பரவாயில்லைங்க. எனக்கு எல்லாம் குட்டிகள் 2 3 கடிக்கும். பெரிய ஆடுகள் சென்னையாடலாம் நல்லா வேப்பம் கூட இந்த வெயில் கடிக்கும். தண்ணிக்கு பஞ்சமில்ல பக்கத்துலேயே இருக்குது. 3 2 மணி தான் மோட்ரு ஓடாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நல்லா ஓடுது. தண்ணி குடிச்சிக்கிடுவாங்க. வேப்பங்குள்ள நல்லா பரவாயில்ல. நெருக்கி அடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? அம்மனியே என்ன இங்கேருந்து கிணறு சுற்றி பார்க்க வந்திருக்கா? அப்போ தான் பார்க்குறா. பாடா இப்போதான்ப்பா கிணறு சுத்தமாக இருக்குது. இன்னும் சுத்தமாக வச்சுருக்கேன். இன்னைக்கு கிணறு எட்டி பார்க்குறேன். இன்னும் ஆழம் பார்க்க வந்தீங்களா? மேய்கிற உள்ளே போய் இந்த இடத்த அரை மணி நேரம் விட்டு வெளியேறக்கூடாது. இந்த அங்கிட்டு ஒரு வேப்பம் குட்டி கிடக்கு. நல்லா வளச வள தின்னுங்க. இதை தும்பமா அதை தும்பமான்னு நினைக்கிறீங்க. நின்று ஒரு இடத்துல நின்று தின்னு காலி பண்ண மாட்டேன்றீங்க. இந்த இதெல்லாம் ஒரு நம்ம இருக்க ஆடுகள் ஒரு குரூப் திண்டாலே போதும் நினச்சிப்போம். வீட்டில் இருக்கும்போது வேப்பங்குலை ஓடுவாங்க. இங்கே வேப்பங்குலை கிடக்கும்போது சீ சீன்னு கிடக்கும்போது தொட மாட்டாங்க. தின்னுக்கிட்டே சும்மா வட்டம் போடாமா. தலைகே முத்தலகே இல்லை இங்கே வர்றா பனைமரம் மகனே இங்கடா. இது என்னென்னு பாடுறா. கடிடா மினிக்குள்ள கடி. எங்கடா அவனை? ரெண்டு வருஷம் தின்னுங்கடா. என்ன வரவங்கள கிணத்தை எட்டி பார்க்குறீங்க? அந்த கொடியை எக்கு போட்டு தின்றுவீங்களா? பெண் குயினே எவன் கிணத்துக்குள்ளே இருக்கான்? உள்ள ஏதோ ஒன்று இருக்குங்க. அந்த இருக்க யார்? டோக்கியோ. ஆ டோக்கியோ நீ தானா? கொடி வேணுமா? இரு இழுக்கவா? இவ்வளோ ஏத்த ஏத்த நீ எதுவும் பண்ணாதடி. இந்தா டோக்கியோ, இந்தா கொடி தானே வேணும். நீ வரேன் வரேன். நந்திரா இந்தா நல்லா கிடக்குடா.
தின்னுங்க தின்னுடா. கீழே முட்டு விழுந்துறாங்கடா. நீ வாடி, யாரும் ஒருத்தன் ஒருத்தன் முட்டி முட்டி கீழே தள்ளி விட்றாங்க. பார்த்து தின்னுங்கடா, நல்லா கீழே விழுந்துறாங்க. டோக்கியோ டோக்கியோ பார்த்து வா வா வா, இங்கிட்டு வா. மேலே எடுத்து போட்டிருக்கேன் பாரு, ஓடியா வா வா டோக்கியோ. வந்து தின்றாங்க, இப்படி தின்றாங்க பார்த்தியா? பசியில் ருசியெல்லாம் பார்க்கக்கூடாது. நான் கரடி சரியாயிடுச்சா? நல்லா திண்டுக்குங்க. போனால் கிடைக்காது, பொழுது போனால் வராது. நாளைக்கெல்லாம் இருக்காதுடி முடித்தேன். நாளைக்கெல்லாம் வெறும் குச்சியில் மாறுதான் இருக்கும். இன்றைக்காவது இந்த காஞ்சையிலையாவது கிடச்சிச்சு, நாளைக்கெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. இப்போ ஒரு வெயில் அடிச்சு பழகுது கரெக்டாக 2 மணிக்கு மேலே பாருங்க, மூஞ்சி சேர்த்து அடிக்குது. இந்த வெயிலுக்கு பிபி ப்ரெஷர்லாம் வந்துடும் போலங்க, மயக்கம் போட்டு விழுந்துரும் போல. அப்படி ஒரு வெயில் அடிக்குதுங்க. காற்றடிக்காமல் போகல, சரியான வெயில் அடிக்குது. இந்த டயத்தில் தண்ணி விட்டோம், பசங்க நல்லா குடிப்பாங்க. வாங்க அமைச்சர்களை, இன்றைக்கி இந்த அந்த கார்டனுக்குள்ளே போவோம். போய் நல்லா சுற்றி கேட்டு போட்டிருக்காங்க. இருந்தாலும் செந்தட்டி கிந்தட்டி இருந்தால் பசங்க செந்தட்டி புகுந்து கட்டுவாங்க. செந்தட்டி ஸ்பெஷலிஸ்ட்டு விட்டு பார்க்கலாம் தான் பார்க்குறது. இது வரைக்கும் நானும் விட்டதில்லை. முடியா உள்ளேருந்து வெளியே வா வா வா, தின்றவ தின்ட்டு வெளியே வாங்க. இன்னும் கோரப்பழம் கடிப்போம் நல்லா நினைக்கிறேன். நல்லா தின்ட்டியா? அண்டே சரியான செந்தட்டியில் உள்ள நல்ல சரியான செந்தட்டிங்க. வெறுக்க வெறுக்க திங்க விட்டு அவங்க எல்லாம் வெறுத்து வெளியேறாங்க. கைகால் அரிப்பு தாங்க முடியல, பிச்சை எடுத்துருச்சு. இதுக்குள்ளே நல்லா வேலி மசாலு அப்படியே வருஷ கண்டு போட்டு நட்டுருக்காங்க. இன்னும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, மழை பெய்து தழுத்துக்கிட்டே இருக்குது. அதில் செந்தட்டி படர்ந்து கிடக்குங்க. சரியான செந்தட்டி கிடக்கு. நீ திங்க தெனா விட்டா திங்க விட்டு வெறுக்க விட்டு அவனா வெளியே வந்துட்டான். இன்னும் பாருங்க, இந்த வேலி ஓரத்தில் பிடிச்சி எம்புட்டு இருந்துச்சு, அடிச்சு நேரி காலி வந்துட்டாங்க. தின்றுங்க டேய், நாளை கொஞ்சம் அடிச்சு காலி வந்துருங்க. செந்தட்டி செந்தட்டி நீங்களே செந்திலே திண்டு வெறுக்கணும் நீங்கள். இதோட இந்த இருக்காங்க உள்ள வருஷ கண்டு போட்டுருந்துச்சு. இந்த இருக்க வெறும் வேலி மசால் தான். இந்த இருக்கா ஃபுல்லாக எப்போ நட்டுன்னு தெரில, கிட்டத்தட்ட 5-10 வருஷமெல்லாம் இருக்கும் போலங்க. எல்லாமே அப்படியே இன்னும் உயிர் வாழ்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் 3 பேர் இருக்கீங்களே, அப்படியே எங்கனையாவது ஒரு திண்டோம்னா தெரியாமல் திங்கண்ணா பையன் ஊரில் எங்கிட்டாவது கத்தி ஊற கூப்பிட்றீங்க. பலூன் எங்கிட்ட காலை கொடுத்துட்டா போல. அப்போ அது வந்து என்னடா நடக்கா இந்த அந்த தாண்ட மாட்டாப்புல நான் பார்க்குறேன். எங்கிட்டு காலை கொடுத்தான்னு தெரில. வா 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 வந்துட்டா சாமி. இதெல்லாம் அதெல்லாம் எதுக்கும் தாண்ட முடியாது. வயசான காலத்தில் இதெல்லாம் ரிஸ்க், எதுக்கு ரிஸ்க்கு? ஆ வா ஓடி ஓடி வா. என்ன காலை தூக்குற? ஏ யாத்தே, காலை நல்லா கொடுத்துட்டியா? என்ன பலூனே சம்பவம் பண்ணிட்டேன். இங்கிட்டு வாடா இங்கிட்டு வாடா, எங்கடா நின்றுருக்க? முள்ளுக்குள்ளே போய் நின்றுருக்கேன். எங்கிட்டா வரிக்குள்ள உள்ளே போட்டு தள்ளி விட்டு போயிடுறா. ஏன் வட்ட செயலாளர் வந்துட்டியா? ஒரு வழி அப்படியே வந்துட்டா போல. உன் தோஸ்து எங்கே கருவாச்சி கூட்டம் சரி. என்னடா திருசாமானே உள்ளே அருவி பிடிங்கிருச்சா செந்துட்டி? வாங்க ஓடியா போ. இன்னைக்கு தாப்பா நல்லா செந்துட்டியா திண்டு வகுத்து நிப்பி விட்ருக்கேன். அதான் வயிறு லைட்டாக புடச்சிருக்கு. நிற்க மாட்டாங்க, நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? இவங்க புத்தியாக காட்டாங்க. இவன் என்ன கம்முன்னு படுத்துட்டா தானே விட்டு என்ன படுத்துட்டா எல்லாம் தண்ணி குடிக்க போகிறாங்க. பகிர் நிறைஞ்சதுனால என்ன எதுவும் டேங்க் ஃபுல்லாகிடுச்சா? உறக்கம் சொக்குதா? ஏ தெனா தெனா ஏ தெனா விட்டு நல்லா இதா வாங்கடா போவோம். நல்லா என்ன அப்படியே அசைப்படாமல் இருக்க. படுத்துறியா? படுத்து முறிந்த செம்பிளாட்டு கூட வா. ஆ சாயந்தரம் வந்து பிக்கப் பண்ணிக்கிறோண்ணே. பொறுமையாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு வா. நாங்கள் போகிறோம். மைக் செட் மைக்கா முசுக்கிட்டே விட்டு பாப்பற ஓடி வாங்க. அவங்க போயிட்டாங்க தண்ணி தாக்குது. போ அங்கிட்டு சுற்றி போய் குடி, நல்லா தண்ணியாக குடி. ஓடு போய் அங்கிட்டு போய் தண்ணியாக குடி. ஓடு போயிரு.
தனியாக குடிச்ச ஓத்து என்ன பண்ண சீக்கிரம். என்னங்கடா அப்படி படுத்த என்ன செய்ய? பெண் காயின் என்ன உன் அம்மா படுத்துட்டா அப்படி? ஏ நரி, என்ன அப்படி படுத்துட்டீங்க நீங்கள்? நல்லா கோச்சேன் வயிறு நிறைஞ்சிச்சா? ஏ ஆத்த வெக்கத்தை கட்டிங்க வரும். இன்றைக்கி என்னமோ அதிசயமாக டைனோசர் மகளே படுத்திருக்காங்க. இப்போலாம் படுக்கவே மாட்டா, கை கால் நடந்துக்கிட்டே தெரியும். இன்றைக்கி எவனும் இன்றைக்கி வரும் மேயிற ஐடியா இல்லை, கம்மாக்குள்ளே போக ஐடியா இல்லையா? நல்லா தண்ணியாக குடிச்சு பாடுங்க. வாருங்க, கிழக்கு பக்கம் நல்லா மேகம் இறங்கிச்சா? நல்லா இங்கிட்ட எப்படி மேகம் இல்லை, நல்லா இங்கிட்ட எங்கிட்ட மழை பெய்யுதுங்க தூரத்தில். இப்போ கரெக்டாக ஆடி காற்று அடிச்சிருச்சு. வாடா வரைக்கும் வருமானே வீட்டுக்கு போப்போம்டா. எங்கேயோ தூரத்தில் நல்லா மழை பெய்யுது. இங்கிட்ட நல்லா குளிர் காற்று வருதுங்க. நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்று அடிக்க வருங்க. காற்று குறையுது, பார்ப்போம். நாளைக்கு அது தமிழ்நாட்டில் மழை பெய்யும் என்று இடியமில் சொல்கிறாப்புல நாளைக்கு. ஆனால் எந்த இடம் சொல்லலை, குத்துமைப்போ ஒரு சாரல் வரும் அதான் நினைக்கிறேன். சரி நண்பர்களே, இந்த குட்டி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நானே இன்றைக்கி எதார்த்தம் பத்தலை, சரி எதுக்கு பற்றி பார்ப்போன்னு தான் இன்றைக்கி ஐடியா இல்லை. சரி 10 ரூபான்னு அப்படியே திடீர்னு எடுத்த முடிவு தான். அதனால் அந்த காணொலி இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் லைக்கை தட்டி விட்டுரு. நெக்ஸ்ட் அடுத்த ஆடு உங்களை சந்திக்கலாம். வரட்டா, see you, tata, பாய். இன்னும் ஒரு அரை மணி நேரம் தாக்கு பிடிக்கணுங்க.